நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
தேனி மாவட்டம் உத்தமபாளையம் அருகே உள்ள எல்லப்பட்டி கிராமத்தில் அருள்பாலிக்கும் அருள்மிகு ஸ்ரீ கெப்பம்மாள் திருக்கோவில் ஜீரணோத்தாரண புனருத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக மார்க்கையன்கோட்டை பேரூராட்சி சேர்மன் முருகன், சின்னமனூர் மேற்கு ஒன்றிய திமுக செயலாளர் கன்னியம்பட்டி முருகேசன் கலந்து கொண்டனர். அவர்களுக்கு திருக்கோவில் சார்பாக ஜெயராமன், துணை சேர்மன் கெப்புராஜ் ஆகியோர் மாலை சால்வை அணிவித்து மரியாதை செய்தனர். கும்பாபிஷேகத்திற்கான ஏற்பாடுகளை எல்லப்பட்டி ராயகுல குறும்ப கவுண்டர் சமுதாய கட்டமல்லபுரம் வம்சத்தார்கள் செய்திருந்தனர். முன்னதாக கணபதி பூஜை, சங்கல்பம், யாகசாலை பிரவேசம், கணபதி ஹோமம், சுமங்கலி தம்பதிகள் பூஜை, கோபுர கலசஸ்தானம், அஷ்டபந்த மருந்து சாற்றுதல், யந்திர பிரதிஷ்டை மற்றும் சிறப்பு ஹோமங்கள், கோபூஜை மற்றும் நூற்றுக்கணக்கான பெண்கள் விரதமிருந்து முளைப்பாரி எடுத்து ஊர்வலமாக வந்து கோவிலில் வைத்து வழிபாடு செய்தனர். அதனைத் தொடர்ந்து கடம் புறப்பாடு நடைபெற்று கோபுர கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேக புனித நீர் பொதுமக்கள் மீது தெளிக்கப்பட்டது. மேலும் பொதுமக்களுக்கும் பக்தர்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. கும்பாபிஷேகத்தில் மார்க்கையன்கோட்டை, சின்னமனூர், உத்தமபாளையம் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.